ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பல பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிக்கிருப்பாங்க. ஆனால் பொறுமை, சகிப்புத்தன்மை இல்லாதனால அதில் அவங்களால வெற்றி அடைய முடியாது. ஏன்னா நம்மளால் வந்து இவ்வளோ தூரம் பயணிச்சிட்டா நம்மளால் வெற்றி அடைய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பொறுமை இல்லாமல் அப்படியே திரும்பிடுவாங்க. அப்போ அவ்வளோ நாள் அவங்க உழைச்ச உழைப்பு வீணாக போயிடும். அதை பற்றின ஒரு அற்புதமான கதை. ஒருத்தனுக்கு வந்து ஒரு இடத்துல தங்கம் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டேன், கடப்பாரை மண்வெட்டி எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அடி தோண்டுறேன், ரெண்டு அடி தோண்டுறேன், கண்டினியூவாக தோண்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு பதினெட்டு அடி தோண்டிட்டேன். தோண்டினதுக்கப்புறம் அவனுக்கு வெறுப்பாகி போச்சு. என்னடா பதினெட்டு அடி தோண்டிட்டான், இன்னும் தங்கத்தையே காணமே அப்படின்ட்டு வெறுத்து போய் பொறுமை இல்லாமல் சகிப்புத்தன்மை இல்லாமல் என்ன பண்ணிட்டேன், மண்வெட்டியையும் அந்த கோடாரியையும் அங்கேயே போட்டு கடப்பாரையும் அங்கேயே போட்டு கிளம்பிட்டேன். இப்போ அந்த வழியாக இன்னொருத்தன் வந்தேன். பார்த்தேன், எதுக்கு இந்த இடத்துல மண்வெட்டியும் கடப்பாரையும் இந்த இடத்துல தேவையில்லாமல் கிடக்குது, சரி நம்ம ஒரு ரெண்டு அடி தோண்டுவோம் அப்படின்னு சொல்லி அந்த குழிக்குள்ள இறங்கி அவன் ரெண்டு அடி தோன்றேன். தோண்டுன உடனே தங்கம் கிடச்சிருச்சு. அப்படியே தங்கத்தை அள்ளிக்கிட்டு போயிட்டேன். ஆனால் அந்த மொத தோண்டினான் பாருங்க, அவனுக்கு கொஞ்சம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால் அந்த தங்கம் அவனுக்கே கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் நம்ம போகிற துறைகளில் வெற்றி லேட்டாக கூட கிடைக்கலாம். அதுக்காக வெற்றி கிடைக்கலையே அப்படின்ட்டு உடனே அதை விட்டுட்டு வேற துறைக்கு மாறாமல் அதிலே முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். பொறுமையாக, சகிப்புத்தன்மையாக, விடாமுயற்சியோட போயிட்டே இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நமக்கும் விடியும், நம்மளும் இலக்கு அடையலாம். நன்றி, வணக்கம்.